வணக்கம். வெற்றிகரமாக முடிந்த கடலம்மா மாநாடு. கடலம்மா மாநாடுன்னு அவசியம் நேற்று வந்து கூட்டத்துக்கு போன அத்தனை பேருக்கும் புரிஞ்சிருக்கும். காணொளி வாயிலாக நேரலை வாயிலாக பார்த்துக்கிட்டு இருந்த ஒவ்வொரு மக்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஏன்னா இதை புரிய வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பிரயத்தனம், இதை புரிய வைக்கிறதுக்கு தான் நாள் பகலாக தூக்கத்தை தொலைச்சி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவர்களுடைய நேரடி கண் பார்வையில ஒவ்வொரு ஆலோசனைகள் வழங்க வழங்க இந்த காணொளிகள் தயாரிக்கப்பட்டது. சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான அதாவது சுற்றுச்சூழல் பாசறையை சார்ந்தவங்க கூட அதை பற்றின ஒரு சின்ன இது முகநூலில் பதிவிட்டிருந்தாங்க. அதை பார்த்த எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் எவ்வளோ தூரம் உழைப்புக்கு முன்னுரிமை கொடுக்குறாரு, எப்படி தூங்காம கட்சி பணிகளை செய்கிறாரு, ஒரு சும்மா பதிவில் வந்து எகத்தாளமாக சொகுசாக இருக்கிறாரு, தூங்கிட்டு தூங்கிட்டு இருக்கதான வேலை, இன்னும் அசிங்கமாக தரங்கட்ட தரமா என்னெல்லாம் எழுதணுமா, இன்னும் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே இஷ்டத்துக்கு நீங்களா ஒரு கற்பனை, உங்க தலைவர்கள்லாம் என்ன செய்வாங்களோ, உங்கள் தலைவர்கள் திமுக அதிமுக தலைவர்கள் உதயநிதியில இருந்து எல்லாரும் சூரியனே பார்க்காம உதய சூரியனே பார்க்காம குப்புறப்படுத்து தூங்கிட்டு மத்தியானமான தலைமை செயலகத்துல வந்து உட்காந்துட்டு உட்காந்துட்டு போற வேலை இல்லை அண்ணன் சீமான் அவர்கள் பாக்குறது. பக்கத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். அவங்க வந்து அவங்களுடைய அந்த பதிவை போடும்போது அவங்களுடைய கை கடிகாரத்தின் மணியை கூட அதுல ஆதாரப்பூர்வமா போட்டிருந்தாங்க. இதே தான் தண்ணீர் மாநாட்டுக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் எப்பவுமே மிகப்பெரிய மாநாடுகள், பொதுக்கூட்டம், முக்கியமா அதை முத்திரை பதிக்கக்கூடிய தனமா இருக்கக்கூடிய ஓரளவுக்கு மிகப்பெரிய மாநாடுகளுக்கு முந்தின முந்தின நாளே போய், இல்லை ஓரிரு நாட்களுக்கு முன்னாடியே போய், பக்கத்துலனா ஓரிரு நாட்களுக்கு முன்னாடியே போவாங்க, கொஞ்சம் தூரம்னா முந்தைய நாளே போய் அந்த திடலை வந்து கண்காணிப்பாங்க, மேற்பார்வையிடுவாங்க, பார்வையிட்டு அதுல உள்ள குறைகளை வந்து நிவர்த்தி செய்யறதுக்கு ஆலோசனைகள் வழங்குவாங்க. நல்லா வந்திருக்கும் போது ஒரு திருப்தியோட பெருமூச்சோட நிம்மதி பெருமூச்சோட போவாங்க. இப்படிப்பட்ட காணொளிகள்லாம் நாம வந்து நேரலையாகவே பார்த்துட்டு இருக்கோம். ஆனா குறிப்பா இந்த தண்ணீர் மாநாடு, இந்த கடல் மாநாடுல அதை அண்ணனால போய் மேற்பார்வை பார்வையிட போகவே முடியல. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் புரியணும், எளிதா போய் சேரணும். ஏன்னா நாம பேசுற இந்த கொள்கை, நாம் தமிழர் கட்சி கொள்கையை தான் நம்ம வந்து அதுல பேச போறோம், இயற்கை வளம் சார்ந்து பேச போறோம். இது நம்முடைய தேர்தல் வரைவு. நாம் ஆட்சி செய் நாம் ஆட்சிக்கு வந்தால் நாம என்னவா இந்த இயற்கை வளங்களை எப்படி எப்படி பாதுகாக்க போறோம் அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த பெருமுயற்சி. அப்ப இந்த பெருமுயற்சி வந்து ஒரு அறிவியல் நிரூபணத்தோட பேச போறோம். தண்ணீரை பத்தி பேசுறதுனாலும் சரிதான், மரங்களை பத்தி பேசுறதுனாலும் சரிதான், ஆடு மாடுகள் வளர்ப்பு பத்தி பேசுறதுனாலும் சரிதான், மலை வளங்கள் கொள்ளையடிக்கிறத பத்தி பேசுறதாலும் சரிதான், கடலை பத்தி பேசுறதா இருந்தாலும் சரிதான், நீரை பத்தி பேசுறதா இருந்தாலும் சரிதான், எல்லாமே அறிவியல் பூர்வமா விளக்கி ஆகணும். ஏன்னா அறிவியல் நிரூபணங்களை தான் அவர் கையில எடுத்து பேசுறாரு. மனிதனும் அறிவியலும் ஒன் இயற்கையும் ஒன்றை ஒன்று பிணைந்த ஒரு விஷயங்கள். இதை நாம சரி பண்ணாதான் சரியான அரசியல் பண்ண முடியுங்கிறது அவரோட அசைக்க முடியாத நம்பிக்கை. அதுதான் உண்மையும் கூட. அப்போ இது உங்களுக்கு புரியணும். பொதுவா கணிதம் படிக்கிறவங்களுக்கு வரலாறு வந்து நாட்டமே இருக்காது, அதை ஆங்கில புலமையில இருக்கிறவங்களுக்கு மற்றது ஆகவே ஆகாது. அப்படி ஒரு சிலருக்கு வந்து ஒன் ஒரு சிலர் தான் எளிதில் புரியும். அப்போ இப்போ கூடுகின்ற இந்த கூட்டத்துல எல்லா தரப்பு மக்களும் இருப்பாங்க, காணொலியை பார்க்கின்ற மக்களும் எல்லா தரப்பும் இருப்பாங்க, எதிர்கட்சிகளும் பார்க்குமானா பார்க்கும், வன்மம் கொண்டவர்கள், ஆஹ் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களும் இதை பார்ப்பாங்க. எல்லாருக்கும் ஏற்கனவே மூளை வெடிச்சு போய் இருக்குது. இதுக்கடையில நாம வந்து அறிவியல் உண்மைகளை வேற பேச போறோங்கும் போது இது எல்லாருக்கும் புரியணும். வந்திருக்கக்கூடிய குட்டி பிள்ளையில இருந்து பார்க்கக்கூடிய குட்டி பிள்ளைங்கள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் இது புரியும்படியா போகணும் அப்படிங்கிறதுனால அவர் ரொம்பவே மெனக்கட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். தூக்கத்தை தொலைச்சி அப்படியே உட்கார்ந்து வேலை பார்த்து அதை அதற்கான அந்த கா காணொலிகளை உருவாக்கி அதற்கான ஆலோசனை ஆலோசனைகள் வழங்குறது, அதுல வந்து எது சரி எது சரி இல்லைன்னு பாக்குறதுன்னு முழு நேரத்தையும் அதற்காக செலவிட்டார். என்னன்னா சொல்ல போற கொள்கை, சொல்ல போற கருத்து எல்லாமே மனித வளம் சார்ந்தது, மனித உயிர் சார்ந்தது. ஒரு மனி நாம் இங்க ஆரோக்கியமா வாழணும்னா நாம எதுலெல்லாம் அடிபட்டுட்டு இருக்கோம், நாம எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுறோம், நம்முடைய இயற்கை வளங்கள்ல எவ்வளவு பெரிய ஆபத்துகள் ஆபத்துகளை நாமளே உருவாக்கி வச்சிருக்கோம், அரசியல் சூதுக்கள் இதெல்லாம் நம்மளெல்லாம் எங்க கொண்டு போய் குழியில தள்ளுது அப்படிங்கிறத சொல்லணும்னா அதை திரும்பவும் சொல்றேன், அறிவியல் பூர்வமா உங்களுக்கு விளக்கணும். அறிவியல் பூர்வமா நீங்க வந்து விளக்கணும்னா சும்மா பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போனா அது வந்து புரியறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும், கடினமா இருக்கும். அப்படிங்கிறனால அதை வந்து படம் போட்டு காட்டி இப்படி இப்படிதான் பாருங்க, நான் பொய் சொல்லலை, உண்மையதான் சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு அவர் சொல்றதுக்காக இந்த தண்ணீர் மாநாட்டுக்கும் கடலம்மா மாநாட்டுக்கும் தூக்கத்தை தொலைச்சார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நிமிஷம் அவரு ஆஹ் ஓய்வாவே உட்காரல, அதான் உண்மை சொல்ல போனா. அப்படி செஞ்ச அந்த மாநாடு வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு, மக்களுக்கும் எளிய வகையில புரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி உயிரை கொடுத்து தான் கண்ட கனவுகளை எப்படியாவது நான் வந்தா இதை செய்வேன்னு உங்களுக்கு நம்பிக்கையூட்டணும், தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக அவருடைய மெனக்கடல் அப்படிங்கிறது அசாத்தியமானது. ஓய்வில்லா சூரியன், உற்சாக சூரியன்லாம் நீங்க கேள்விதான் பட்டிருப்பீங்க. சமகாலத்துல பாக்குற ஒரே தலைவர் அப்படின்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான் சொல்லணும். நீ பிரசவிச்ச ஒரு செல் உயிரினத்துல இருந்து வந்த நாங்க இன்னைக்கு வந்து அயோக்கியர்களாகவும் படைத்தவர்கள், அதாவது யாரால பயன் பெற்றோமோ அவர்களையே நாங்க வந்து பாழாக்கி நிர்மூலமாக்கி சிதைச்சி சின்ன பின்னமாக்கிட்டு இருக்கோம் எங்களுடைய பேராசையினால. அதனால இனிமையாவது ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு உயிரிய பிரசவி அப்படிங்கிற மாதிரி அதை முடிச்சப்ப கையெடுத்து கும்பிட்ட அநேக மக்களை அந்த கூட்டத்துல பார்க்கலாம். அந்த அளவுக்கு அது உண்மையிலே உணர்வு பூர்வமா இருந்துச்சு. ஒரு அறிவியல் உண்மையை உணர்வோட கலந்து சொல்றதுக்கு அண்ணன் சீமான் அவர்களால தான் முடியும் அப்படிங்கிறத மறுபுறையும் நிரூபிச்சிட்டாரு. இதுதான் அரசியல், இப்படிதான் அரசியல் பண்ண முடியும். திமுக அதிமுக மாதிரி கொள்ளை அடிக்கிறத அரசியலா பண்ண முடியாது, திருட்ட அரசியலா பண்ண முடியாது. நான் வந்தா டாஸ்மாக மூடுவேன்ட்டு வீதி தோறும் திறந்து வச்சுட்டு அரசியல் பண்ண முடியாது. நான் வந்து உங்களை காப்பாத்துவேன், இது என் மண் என் மக்கள்னு சொல்லி மண்ணை வெட்டி விற்க முடியாது. இது என்னுடைய தேசம் என்னுடைய நாடு, நான் வந்து தெலுங்கா இருந்தாலும் நான் தமிழர் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கேரளாவுக்கு என் மலையை வெட்டி பாலம் பாலமா வெட்டி வெட்டி வித்து காசு பார்க்க முடியாது. ம அதே மாதிரி திட்டங்களா போட்டு நாலாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடின்னு திட்டங்களா போட்டு கடன் வா கடனை வாங்கி உலக வங்கிட்ட இருந்து கடன் வாங்கி ஒவ்வொரு மக்கள் தலையும் பத்து லட்சம் ரெண்டு லட்சம் கடன் வாங்கி தள்ள முடியாது. எங்கிட்ட கேட்டா நீங்க கடன் வாங்குறீங்க, யாரை கேட்டு நீங்க கடன் வாங்குறீங்கன்னு எங்க தலையில கடன், அதை நீங்க தான் அடைக்கணும். இனிமே ஒரு சட்டம் கொண்டு வரணும். எந்த முதலமைச்சர் உலக வங்கியில கடன் வாங்கினாரோ அந்த முதலமைச்சர் கடனை அடைச்சாதான் அடுத்தது வந்து தேர்தலில் நிக்க முடியும்.
அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும். இல்ல உலக வங்கி இதுக்கு மேல இத்தனை லட்சத்துக்கு மேல வாங்கி தின்னுட்டீங்க நாதாரிங்களா, இனிமே உங்களுக்கு வந்து கடனே கிடையாது, முடிஞ்சா உங்க பினாமி சொத்துக்களை எல்லாம் வித்து மக்களை காப்பாத்து, இல்ல சுருட்டுறதை நிப்பாட்டு, இல்லைன்னா மாற்று பொருளாதாரத்துக்கு வா அப்படின்னு மண்டியில ஓங்கி கொட்டணும் அப்படின்னு சொல்றேன். இன்னும் ஒண்ணு, அந்த அந்த முதலமைச்சரோட கூட்டு சேர்ந்து இருந்த அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் திருப்பி வந்து வேட்பாளராக நின்று பதவிக்கு வரக்கூடாது, தேர்தலில் நிக்க கூடாதுங்கிற சட்டத்தை கொண்டு வந்தாதான் இது வந்து ஒரு முற்று பெறும். இல்லைன்னா இவங்க கடன் வாங்கி கடன் வாங்கி அவங்களுக்கு சொத்து சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க வீட்டுக்கு விடியல் கொடுத்துட்டு இருப்பாங்களே தவிர நம்மளை வந்து நடுத்தருவுல தான் விட்டு இருட்டிலேயே உட்கார உட்கார வச்சு இடிச்ச புளி மாதிரி வச்சிருப்பாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது இது மட்டும் நம்மளை வந்து மெய்சிலிருக்க வைக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் நம்ம வந்து சமூக ஊடகங்கள்ல பார்த்து சில விஷயங்கள் நம்மளை பிரமிக்க வைக்குது. எல்லாம் அந்த இன்னைக்கு தோணுன தவெக கட்சியில இருந்து ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் வரைக்கும் இலவசம் இலவசம், நாங்க வந்து குக்கர் கொடுத்தோம், அஹ் சத்யராஜ் மகள் திமுகவில் ஐக்கியமான ஊட்டச்சத்து நிபுணர், உப்புமாவை ஊட்டச்சத்துன்னு கண்டுபிடிச்சாங்களே அந்த நிபுணர் வந்து ஒரே ஒரு இரும்பு அயன் பாக்ஸை யார் அவங்க அப்பா லட்சங்கள்ல சம்பாதிச்சவர், இந்த அம்மா ஊட்ட சத்து சத்து நிபுணரா வேலை பார்த்து ஏதோ ஒரு வருமானம் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட பணக்காரர்கள் அயன் பக்கத்துல அயன் பண்றவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்த பரிசு என்னன்னு பாத்தீங்கன்னா அயன் பண்ற பெட்டி. என்னவோ அவங்க அயன் பண்ற பெட்டி உடஞ்சிட்டு அழுதுட்டு இருந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு அது விளம்பர மாடல் ஆட்சியில போய் சேர்ந்துட்டாங்க இல்லையா, விளம்பரப்படுத்திட்டு இருந்தாங்க. அது மாதிரி இப்போ வந்து தவக்கல கட்சி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் நாளையும் சேர்த்து வச்சு பிளஸ் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா வருகின்ற விடை தான் தவெக. இந்த தாவேக்காவும் அதே விளம்பர மாடல் ஒரே ஒரு குக்கரை கொண்டு போய் ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்கு ஓராயிரம் பேர் ஒன்பதாயிரம் பேர் அதை கொடுத்து தவெக குக்கர் கொடுத்து விட்டது அப்படின்னு. இதை எத்தனையோ உங்க நடிகர் நற்பணி மன்றத்துல இருந்து இருக்கிற அத்தனை நடிகரோட நற்பணி மன்றங்களும் ஒவ்வொரு காலகட்டத்துல இதுதான் செஞ்சிட்டு இருக்காங்க. குக்கர் கொடுப்பாங்க, புத்தகங்கள் கொடுப்பாங்க, பெண் கொடுப்பாங்க, பேனா கொடுப்பாங்க, சொம்பு கொடுப்பாங்க, மக்கு கொடுப்பாங்க, பக்கெட் கொடுப்பாங்க, இதை பண்ணிட்டு இருக்காங்க. அரசியலுக்கு வந்தோம் நீங்க இதான் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த திமுக அதிமுகவோட அந்த கவர்ச்சி அரசியல தான் இதுவும் பண்ணுது. நடிகர் போதை வேற, இப்ப வந்து இலவசம் கொடுத்து மயக்கிறாங்களாமா. ஆனா நாம் தமிழர் கட்சி அந்த இலவசங்களை கொடுத்து பேர் வாங்குற கட்சி கிடையாது. எங்கேயாவது ஒருத்தர் கஷ்டம்னு வந்து நிற்கும் போது கட்சி சார்ந்து சில உதவிகள் பண்ணுவாங்க, அதை வந்து விளம்பரப்படுத்திக்கிறது கிடையாது. சிலது மட்டும் காணொலிகள்லாம் வந்திருக்கும். அதை வந்து பத்திரிகையாளர் சூழ நிற்கிறதுனால தெரியும். அது ஒருவேளை திருப்புவனம் அஜித் அவர்கள் வீட்டில் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி ஒரு மலைவாழ் மக்கள் வந்து இப்போ காவல்துறையால் பாதிக்கப்பட்டு அதுல ஒருத்தர் இறக்கும் போது ஒரு மலைவாழ் குடும்பத்துக்கு போய் சேர்ந்ததாகட்டும், இப்படி ஒரு சிலது பத்திரிகையாளர் நிக்கிறதுனால அது பத்திரிகையில வந் அந்த ஊடகத்துல வந்திருக்குமே ஒழிய இன்னும் பல உதவிகள் கட்சி சார்ந்து சின்ன சின்ன உதவிகள் இல்லைன்னா கட்சியால் முடிந்த உதவிகள் செய்து கொடுக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. அதுக்கு விளம்பரம் எல்லாம் அங்க நாம் தமிழர் கட்சியில யாரும் தேடிக்கிறது கிடையாது. ஆனா பொதுமக்கள் சார்ந்து இப்போ கட்சி இருக்கிற நிதி நெருக்கடியில வந்து இருக்கக்கூடிய அத்தனை வறுமை கோட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்துக்கும் போய் எல்லாத்தையும் செஞ்சு அவங்கள தண்ணீரை வாக்கிட முடியாது. அதனாலதான் அண்ணன் இந்த வறுமை கோட்டை ஒழிக்கிறதுக்கும் நாம அடுத்தவங்கள்ட்ட சாப்பாடுக்கு கையேந்த கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நம்முடைய இயற்கை வளங்களை பாதுகாக்கணும்னா நாம தொழிற்சாலைகளை உருவாக்கக்கூடாது, வேளாண் தொழிற்சாலைகளை தான் உருவாக்கணும்.
வேதியியல் நிறுவனங்கள், வேதியியல் தொழிற்சாலைகளை நிறுவ வேண்டியதில்லை. நாம வந்து வேளாண் நிறுவனங்களை தான் நிறுவி தற்சார்பு பொருளாதாரத்துல நாம தன்னிறைவாயிட்டோம்னா நமக்கான வசதிகளை நாமளே தேடிக்கலாம். நாம போய் ஒருத்தனுக்கு விசிறி கொடுக்க வேண்டியதில்லை, நாம ஒருத்தனுக்கு போய் குளிர்விட்டி கொடுக்க வேண்டியதில்லை, நாம ஒரு வீட்டுக்கு போய் வந்து கட்டில் கொடுக்க வேண்டியதில்லை, பாய் கொடுக்க வேண்டியதில்லை, தலையணை கொடுக்க வேண்டியதில்லை, இல்லைன்னா என்ன சொல்றது குக்கர் கொடுக்க வேண்டியதில்லை. அதையெல்லாம் நாம விவசாயத்தை தன்னிறைவு அடைஞ்சி சாதாரண விலைக்கு எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு திருப்தி ஆயிட்டோம்னா சம்பாதிக்கிறதுல மிச்சத்துல வசதிக்கு தேவையானதையும் வாங்கிக்கலாம் ஒவ்வொரு குடும்பமும் அப்படிங்கிறதான் நல்லாட்சியின் சிறப்புன்னு அவர் உணர்ந்திருக்காரு. அதனால அவருடைய நோக்கம் முழுக்க முழுக்க இந்த இலவசங்களை கொடுப்பதல்ல, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வருமானத்தில் அதை லகுவா வாங்குற மாதிரி அவனை பொருளாதாரத்துல உயர்த்திடணும் அப்படிங்கிறது தான். இப்ப பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி நீலகிரியில வந்து அஹ் மசினக்குடி அப்படிங்கிற இடத்துல நாற்பது வருஷமா இருட்டுக்குள்ளேயே இருந்த அந்த ஒரு குடியிருப்பு, அதாவது தொழிலாளர் குடியிருப்பு அப்படிங்கிற அந்த குடியிருப்புல மின்சார வசதியை செஞ்சு கொடுக்கல. அது ஏற்கனவே நான் வந்து தமிழாளும் காணொலியில விரிவா சொல்லியிருக்கேன். குறிப்பு ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு பூர்வ குடிகளை அங்கிருந்து அகற்றணும், அதான் ஒரு ஒற்றை நோக்கம். ஏன்னா மலை க மலைகள்ல இருக்கக்கூடிய கனிம வளங்களை கார்பரேட்டுக்கு அள்ளி கொடுத்து அதுல வந்து வயிறு வளர்க்கணும். அதனால இதுக்கு தடையா இருக்கக்கூடிய பூர்வ குடிகளை அகற்றுவாங்க. இப்ப அவங்களுக்கு மின்சார வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டா அவங்க அதை விட்டு நகல மாட்டாங்க. அவங்கள அப்படியே இருட்டுக்குள்ள வச்சிருந்தாதான் ஒரு கட்டத்துல இந்த தலைமுறைகள் காணொலிகள் வெளி உலகத்தை எல்லாம் பார்த்துட்டு பார்த்துக்கிட்டு அடம் பிடிச்சு நாம வந்து நகர்ப்புறத்துக்கு போயிருவோம்னு பிள்ளைகளோட வசதிக்காகவோ பிள்ளைகளோட பிள்ளைங்க இப்படி வசதியா இருக்கட்டும்ங்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க இடம் பெயரணும், இவங்க வசமா வளமா கொள்ளை அடிக்கணும் அப்படிங்கிறதான் அந்த கருத்து. அதுக்காக தான் அந்த மின்சார வசதியை கொடுக்காம அரிக்கன் வழக்குலையும் அந்த சிம்னி வழக்குலையும் அதை சொல்ல போறேன். இப்ப நம்ம வீடுல நம்ம பிள்ளைங்களுக்கு அது என்னன்னே தெரியாது. இப்ப பத்திரிகையில உள்ளதை காட்டினாதான் இப்படி ஒரு விளக்குல அம்மா படிச்சாங்க போலன்னு அதுகளே நினைக்கும். அப்படிப்பட்ட இதுல என் வீட்டுல என் பிள்ளைக்கு தெரியாதுன்னு அதை அதே வயது ஒத்த சார்ந்த பிள்ளைங்க அரிக்கன் வழக்குல வாழ்ந்துட்டு இருக்காங்க. போதாத குறைக்கு நூறு கிலோமீட்டர் தள்ளி பாதுகாப்பற்ற சூழல்ல தெருவிளக்குல போய் படிச்சிட்டு இருந்திருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, நீலகிரி மாவட்டம் அப்படிங்கும்போது வனவிலங்குகள் வாழக்கூடிய பகுதி, இதுல என்ன பாதுகாப்பு இருக்கும்? நகரங்கள்லயே புலியும் சிங்கமும் சிறுத்தையும் வந்து சூறையாடிட்டு போகுது, மனித மனிதனை வேடை வேட்டையாடிட்டு போகும்போது அங்க காட்டு பன்னிகளே இஷ்டத்துக்கு இருக்கும், அதுகளே பிள்ளைகளை பீறி போடுறோம். போதை ஆட்கள்கிட்ட ஆசாமிகள்கிட்ட அந்த மனித மிருகங்கள்கிட்ட மாட்டின இந்த பிள்ளைகளோட கதை என்ன ஆகும்? இவ்வளோ அச்சுறுத்தல் இருக்கும் போதும் படிப்புக்காக அவங்க உயிரை பணையம் வச்சுக்கிட்டு மானத்தை பணையம் வச்சுட்டு போய் பிள்ளைகளோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமலே படிப்பின் அருமை புரிந்தவர்களா அவங்க வந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி என்னவோ நூறு மீட்டர் என்னவோ கொஞ்சம் தள்ளி வீட்டுக்கு அருகாமையில் இல்லை ரொம்பவே தள்ளி படிச்சிட்டு இருக்காங்க. இதை அறிஞ்ச நம்முடைய வேட்பாளர் கூடலூர் வேட்பாளர் கார்த்திக், நாம் தமிழர் கார்த்திக் அவங்க வீட்டுக்கு அருமை அந்த குடியிருப்புக்கு அருகாமையிலேயே ஒரு தெருவிளக்கை வந்து ஏற்பாடு செஞ்சு கொடுத்து அதுல பிள்ளைங்க படிக்கிற விதமா வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. ஏழைகளோட கட்சி, எளிய கட்சியால இதை தான் பண்ண முடியும். வீட்டுக்கு ஒரு மின்சாரம் எல்லாம் கொடுக்கணும்னா அது அதிகாரத்துல வந்த பிறகு தான் கொடுக்க முடியும். ஏன்னா மின்சாரம் வழங்க வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளர்கள் கையில இருக்கனால அதை நம்ம வந்து பிடுங்கி கொடுக்கலாம் முடியாது. இப்போதைக்கு செய்ய முடிஞ்ச ஒரு காரியத்தை அவங்க பண்ணியிருக்காங்க. அதிகாரத்துக்குட்பட்டு வசதிக்குட்பட்டு எதை செய்யணுமோ அதை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இங்க அதாவது சிவ சீர்காழி பக்கத்துல உரை கிணறுகள் தோண்டி, அதாவது அது நாம வந்து மழைக்காக எங்கேயுமே யார்ட்டையுமே கையேந்த வேண்டாம், நாம வந்து நிலத்துல நீரை தேடாம வானத்துல நீரை தேடுவோம் அப்படிங்கிற அண்ணனுடைய கருத்தை எடுத்துக்கொண்டு மழை நீர் வடிகால், அதாவது மழை நீரையே கிணறுகள்ல சேமிச்சு அதை குடிநீருக்கும் பயன்பாட்டுக்கு ஏற்படுத்திக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. உரை கிணறுகள் தோண்டியிருக்காங்க. ஒரு அறக்கட்டளையோட சேர்ந்து நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழலியல் பொறுப்பா, அதாவது அந்த உறவுகள் இணைஞ்சு இதை பண்ணியிருக்காங்க. இப்போ அது வந்து ஒர்க் அவுட் ஆகி இந்த மழைகள்ல அந்த மழை தண்ணீர் சேர்ந்து அது பயன்பாட்டுக்கும் வருது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கும் போது நம்முடைய அண்ணன் நாம் தமிழர் கட்சி வெறும் பேச்சுக்கான கூட்டம் அல்ல, செயல்பாடுக்கான கூட்டங்கிறத காமிக்குது. அண்ணன் வெறும் பேச்சாளர் இல்ல, அனைத்து செயல் வீரர்களை உருவாக்குறாரு. தான் பேச்சை வந்து கேட்டுட்டு போற, கைத்தட்டிட்டு போற, உணர்ச்சி பெருக்கில கைத்தட்டிட்டு போற இளைஞர்களை வச்சிருக்காரு அப்படின்னு கிண்டல் அடிக்கிறீங்களே, அப்படிப்பட்ட இளைஞர் கூட்டத்தை அண்ணன் வைக்கல. உணர்ச்சி பெருக்குல உணர்வை உணர்வை அண்ணன் தூண்டி விடும்போது அகமகிழ்ந்து கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுகிற அதே கூட்டம் அப்படியே தேங்கி போகாம அதை போய் களத்துல செயல்பாடுகளை காட்டியிருக்கு. இதே மாதிரிதான் சுற்றுச்சூழல் பாசறை சார்ந்த உறவுகள் வந்து பனை விதைகள் பல ஆண்டுகளாக நட்டு நட்டு இந்த மழை வெள்ளத்துல எத்தனை பனை நட்டு வளர்ந்து அது மண்ணரிப்பை தடுத்து தடுத்திருக்கு பாருங்க அப்படிங்கிற காணொலிகள் எல்லாம் பார்க்க நேர்ந்தது. இப்படியாக சொல் மட்டும் இல்ல, பேச்சுல இல்ல, வெறும் பேச்சுன்னு இல்லாம செயல்பாடுள்ள ஒரு கட்சியா இன்னைக்கு உயிர்ப்போட இருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி தான். இன்னும் நாம் தமிழர் கட்சி கவுன்சிலர் ஒரு கவுன்சிலர் கூட இல்லம்பாங்க, ஒன் ஆறு ஏழு கவுன்சிலர் இருக்காங்க. அதுல ஒரு கவுன்சிலர், ஏற்கனவே நான் இதை சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்றேன், கன்னியாகுமரி மாவட்டத்துல ஆன்சி சோபாராணிங்கிறவங்க ஒரு பள்ளிக்கூடத்தை, தன் பகுதி பள்ளிக்கூடத்தையே தத்தெடுத்து தன்னுடைய சொந்த காசு இருபது லட்சம் போட்டு அஞ்சு லட்சம் வெளி நன்கொடைகளை வாங்கி அதை தரமிக்கதா மாத்தி ஐஏஎஸ் முத்திரை வாங்கி இதே திமுக கொள்ளக்கார கட்சி அமைச்சராலேயே விருது வாங்கியிருக்காங்க. எப்படி பாத்தீங்களா, நல்லது செஞ்சு கெட்டவன் வந்து விருது வாங்க வேண்டியதா இருக்கு. அவங்க மூஞ்சில நாமளே சாணி அடிச்சிருக்கோம். அதை விருது வாங்குறது நாம் தமிழருக்கு பெருமைனா விருது கொடுத்தது திமுக கீழுக்கு. ஏன்னா அவங்க செய்ய வேண்டிய வேலையை ஒரு திமுக ஒரு ஆட்சியாளர்கள் நல்ல முதல்வர் அவருடைய கல்வித்துறை அமைச்சரை வச்சு செய்ய வேண்டிய வேலையை, ஒவ்வொரு இடத்திலும் செய்ய வேண்டிய வேலையை ஒரு கவுன்சிலர் தன்னுடைய சொந்த காசை போட்டு பண்ணியிருக்காங்கன்னா உங்க மூஞ்சிலேயே நல்லா சாணியா எடுத்து அப்பியிருக்காங்கன்னு தான் அர்த்தமே தவிர நாம் தமிழருக்கு இது சிறப்பு தான்.